6:45க்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த அளவுக்கு லேட் ஆகாது, 5 நிமிஷத்துல முடிச்சிருவோம். அதாவது எந்த ஒரு நிகழ்வு நடக்கணும்னாலும் மரத்தினுடைய வேர்கள் மாதிரி நிறைய பேர் பின்னால இருந்து உதவி செய்வாங்க. அது நமக்கு தெரியாது. முன்னாடி யார் வர்றாங்களோ அவங்கள மட்டும்தான் தெரியும். அதனால இந்த ஆலயம் எழுப்புவதற்கு இந்த ஊர்ல ஏகப்பட்ட பேர் நிதி உதவி செஞ்சிருப்பாங்க, தேக கைங்கரியம் செஞ்சிருப்பாங்க. நம்ம இந்த மாதிரி பூஜைகள் செய்யும் பொழுது அவங்களுக்கும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு விண்ணப்பம். அதே போல இன்னைக்கு நடந்த திருவிளக்கு பூஜைக்கு உதவி செஞ்சவங்களாம் இருக்கிறாங்க. ஆன்மீகத்துக்கு நம்ம பூஜைகள் நல்ல விதமா நடக்கணுன்றது அவங்களுக்கு நம்ம ஆலயத்தின் சார்பாக ஒரு சில நன்றிகள். இன்னைக்கு பிரசாதத்துக்கு நம்ம இன்ஜினியர் சிவகுமார் அண்ணா அவர் கொஞ்சம் அவருடைய ஸ்பான்சர் இன்னைக்கு. அதே போல நம்ம ஷக்கீலா அம்மா அவங்க வந்து இதுக்கெல்லாம் இலை வாங்குறதுக்கெல்லாம் அவங்க தான் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து ஜவஹர் அவர் வந்து சில பொருட்கள் வாங்குறதுக்கு அவரும் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. டெல்லி பாபு அண்ணா அவர் தான் வந்து தண்ணி கேன் முழுக்க எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் அவர் தான் பண்ணுவார். அவருக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகள் செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 13-14 பொருட்கள் நம்ம ஆலயத்தின் சார்பாக கொடுத்துருக்குறோம். நம்ம ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே ஒரு வேலை நடக்கணும்னா இங்கே 1 மணி நேரம் இந்த வேலை நடக்கிறதுக்கு, இந்த பூஜைகள் நடக்கிறதுக்கு இதுக்கு பின்னாடி ஒரு மாச பிரயத்தனம் இருக்குது. ஏன்னா டோக்கன் போடுறது, ஃபோன் நம்பர் வாங்கி உங்கள்கிட்ட கொடுத்து, அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தர்கிட்ட சொல்லி திரும்ப வர்றது, நினைவுபடுத்துறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ உள்ளே வரச்சு உங்கள் டோக்கன் கொடுத்ததுக்கப்புறம் ஏன் இதெல்லாம் டோக்கன் போடுறோன்னா 100 பேர் வந்தீங்கன்னா 100 பேருக்கு தேவையான அளவுக்கு நம்ம இப்போ 15 பொருட்கள் விநியோகம் பண்ணியிருக்கோம்னா 15ம் பேக் பண்ணணும். ஆடி மாதம் முடிஞ்சு ரொம்ப கம்மி ஷார்ட் பீரியடு. நம்ம விநாயகர் சதுர்த்தி அடுத்து ஒரு 2-3 நாள்லயே நம்ம இதெல்லாம் செய்கிறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஆலயத்துல வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் செய்வோம். அதனால இப்ப மஞ்சள், குங்குமம், சந்தனம், கற்பூரம், விபூதி, ஊதுவத்தி, கல்கண்டு இந்த மாதிரி எல்லா பொருட்களுமே 100-150 பேக்கெட் பேக் பண்ணியிருக்கோம்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருக்கிறோம். நம்ம பால பக்த மண்டலின்னு ஒண்ணு வச்சிருக்கோம். அதுல பரதநாட்டியம், பக்தி இசை, அது மட்டும் இல்லாம முரளிதர சுவாமிகள் அவருடைய கோப்புக்குட்டி வகுப்புகள் நடக்கிறது. இதெல்லாம் எதுக்காக பண்றோம் அப்படின்னா, நம்மளுடைய குழந்தைகள் ஒவ்வொருவரும் ஆலயத்தோட ஒரு தொடர்பு இருக்கு. இறைவனோட தொடர்பை உண்டாக்கக்கூடிய ஒரு கேந்திரமா நமது ஆலயங்கள் இருக்கு. நம்ம பெற்றோர்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம குழந்தைகளை ஆலயத்துக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்குது இந்த மாதிரி வகுப்புகள்லாம். அந்த குழந்தைகள்லாம் சேர்ந்து தான் வரும்போது அதுல சில குழந்தைகள்லாம் ஸ்கூல் முடிச்சு வீட்டுக்கு போய் குளிச்சு புது ட்ரெஸ் மாத்திட்டு வந்து நமக்கு எல்லாருக்கும் சில பேர் பேக் பண்ணவும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. வர்ற தாய்மார்களுக்கு பூஜை பொருட்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல கரகோஷம் எழுப்பி அந்த குழந்தைகள்லாம் நம்ம உற்சாகப்படுத்தணும்னு கேட்டுக்கிறோம்.
எவ்வளவு குழந்தைங்க வந்தாங்கன்றது முக்கியம் இல்லை. இங்க இந்த இரும்புலியூர்ல 1,00,000 பேருக்கு மேல இருக்கிறோம். ஆனா இந்த ஒரு 100 பேர் தான் நம்ம வந்திருக்கிறோம்னா நம்ம தான் பாக்கியசாலி. அம்மனால தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னைக்கு பூஜை செய்ய வந்திருக்கிறோம். நமக்கு அந்த எண்ணம் தோன்றி டோக்கன் வாங்கியிருக்கோம். அந்த எண்ணத்தை ஈடேறக்கூடிய அளவுக்கு அம்மனுடைய கருணையினால நமக்கு எந்த விதமான அசௌகரியங்களும் இல்லாம நமக்கு நல்ல சௌகரியங்களோட வந்து இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறோம். இப்படி எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு வழிபாடு செய்யும் பொழுது இந்த இடத்துல அம்மனுடைய கருணையோ அம்மனுடைய அருளோ இல்லாம போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் நம்முடைய ஆலயத்துல பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கு முக்கியமான காரணம் அடியார் பெருமக்களுடைய மிகப்பெரிய பக்தி தான். இந்த பக்திக்கு நம்ம இன்னும் பாத சேவை செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்ம ஆலய நிர்வாகிகள் எல்லாருடைய நோக்கமும். அதுக்காக தான் நம்ம பால பக்த மண்டலி, பக்த மண்டலி இதெல்லாம் வச்சிருக்கிறோம். இதுல புதுசா சில அடியார்கள் வெளியில இருந்து வந்திருப்பீங்க. அவர்களுடைய கவனத்திற்காக சில விஷயங்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா 12 11 வயசுக்கு மேல பசங்க யாரும் கோவிலுக்கு வர்றதில்லை. அதே மாதிரி 25 வயதிலிருந்து 45 வயது வரை உள்ள ஆண்களும் சரி பெண்களும் சரி அவங்களுடைய திருமண நாள், குழந்தைகளுடைய பிறந்த நாள், இந்த நாளை தவிர கோவிலுக்கு வருவதுன்றது ஒரு அரிதாகி போச்சு. ஜோசியர் வந்து எழுதி கொடுக்கணும், நீங்க போய் வியாழக்கிழமை விளக்கு ஏத்துங்க, சனிக்கிழமை ஏத்துங்கன்னு சொல்லும்போது கண்டிப்பா வருவாங்க. அதை தவிர்த்து வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. நம்ம ஆலயங்களுக்கு தொடர்ந்து நம்மளால முடிஞ்ச நேரத்துல குறைஞ்சபட்சம் வாரத்துக்கு ஒரு நாள் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள்ன்றது அது நமக்கு தெரியாது. மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய வேர் மாதிரி, அந்த வேர்களுடைய வேலையினால்தான் மரம் இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்குது. அதனால ஒவ்வொரு வீடும் நல்லபடியா நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழி அம்மனுடைய திருவருள் தான். அதனால நம்ம குழந்தைகள் வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு மணி நேரமாவது நமது ஆலயத்துல இந்த வகுப்புகள் படிக்கிறதன் மூலியமாக முதல்ல கோவிலுக்கு வரக்கூடிய ஒரு பண்பு பேரண்ட்ஸினுடைய கைடன்ஸ்னால கிடைக்குது. அதனால இப்ப இது வரைக்கும் நமக்கு பரதநாட்டியத்துக்கு ஒரு 18-20 குழந்தைங்க படிக்கிறாங்க. அது இல்லாம கோபுக்குட்டி வகுப்புகள் அதுலயும் ஒரு 15-16 குழந்தைங்க படிக்கிறாங்க. ஸோ இந்த குழந்தைகள்லாம் வந்து இன்னும் ஒரு வருடம் கழித்து நீங்க பார்க்கலாம், நல்ல பெரிய மாற்றங்களை உணரலாம். அது மட்டும் இல்லாம அதாவது 12 வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகள் அவங்க பிறந்த நாள் அன்று பேரண்ட்ஸோட யாரு வந்து சுவாமியை வணங்குறதுக்காக வராங்களோ அவங்களுக்கு நம்ம ஆலயத்தின் சார்பாக தாம்பூலம் கொடுக்குறோம். இன்னைக்கு பிறந்த நாள்னா கண்டிப்பா எல்லாரும் கேக் வெட்டுறாங்க. நான் அதை வந்து தவறு சரி அதுக்கு வரல, அதெல்லாமே வந்து நாகரிக வளர்ச்சிக்கு உண்டானது. பண்பாட்டு வளர்ச்சி அப்படின்றது உள்நிலை சார்ந்தது. வெளி சூழலுக்கு என்ன வேணுமோ, நான் என்ன வச்சிருக்கேன் அப்படிங்கிறது நாகரிகம், நான் என்னவா இருக்கேன்றது கலாச்சாரம். உள்நிலையை சார்ந்து வளர்க்கக்கூடியது எல்லாமே கலாச்சார நிகழ்வுகள். நம்ம 1000 ரூபாய் கொடுத்து கேக் வெட்டி 10 பேர் கொடுத்து நம்ம குழந்தை சந்தோஷப்படுறாங்க, அதனால நம்ம செய்யறோம். அதை நான் தப்பு சரி சொல்ல வரல, இன்னைக்கு சமுதாய சூழல். அதே மாதிரி நம்ம குழந்தைங்க பிறந்த நாளுக்கு முதல் வேலையா நான் அம்மனை தரிசிக்க வருவேன். ஒரு கிலோ பொங்கல் 500 ரூபாய் தான் இருக்கும். அதை வாங்கி என் குழந்தை கையினால 10 அடியார்களுக்கு கொடுக்க வைப்பேன். என்னுடைய பிறந்த நாளுடைய முதல் செயல் வந்து பக்தர்களுக்கு சேவை செய்வதா இருக்கணும். பக்தர்களுக்கு சேவை செய்பவர்களை அம்மன் எப்பொழுதும் துணை நிற்பாள். அதுதான் வந்து நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கல்வி. மற்றதெல்லாம் வந்து பிழைப்புக்கான கல்வி, வாழ்க்கைக்கான கல்வி. அம்பாள் நம்ம கூட இருக்காங்க, தெய்வம் நம்ம கூட இருக்காங்க, குருவினுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருக்கு அப்படின்றது பாசிட்டிவான விஷயங்களை பெற்றோர்களை தவிர வேற யாரினாலும் சொல்லிக் கொடுக்க முடியாது. பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்காத பாடத்தை வேற யாரு வந்து சொல்லிக் கொடுத்தாலும் குழந்தைகளுக்கு நெஞ்சில போய் சேர்றது கஷ்டம், எக்ஸப்ட் குருவினுடைய ஆசீர்வாதம் இருந்தால் ஒழிய. அதனால நமக்கெல்லாம் குருவினுடைய ஆசீர்வாதம் இருக்கு. முரளிதர சுவாமிகளுடைய மடத்திலிருந்து நம்ம பாலாஜி அண்ணா வந்திருக்கிறார். நம்ம இந்த மாதிரி விளக்கு பூஜை நடக்குது, நீங்க அவசியம் வாங்கணும்னு சொன்னோம். ஸோ முரளிதர சுவாமிகள் ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிருக்குன்றது அண்ணாவினுடைய வருகையினால நம்ம உணரலாம். போன ஏகாதசி அப்ப நம்ம கோவில்ல இருந்து சில பேர் வந்து முரளிதர சுவாமிகள் ஆசிரமத்துக்கு போயிட்டு வந்தோம். நான் ஏன் வந்து குருவினுடைய அருள் வேணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா, நம்ம நேர காலங்கள் நல்லா இருக்கும்போது எல்லாம் நல்லா நடக்கும். நம்ம நினைச்சுப்போம் நம்மளுடைய சாமர்த்தியத்தினால நம்ம ஜெயிச்சிட்டோம், முன்னுக்கு வந்துட்டோம்ட்டு. நம்ம சாமர்த்தியத்தினால மட்டுமே ஜெயிக்க முடியாது. இறைவனுடைய அருள், குருவினுடைய அருள், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் வெற்றியானாலும் சரி தோல்வியானாலும் சரி மனம் ஒரு சமநிலையோடு இருக்கும். அதுக்கு நம்ம குழந்தைகளுக்கு கண்டிப்பா கோவிலோட தொடர்பு இருக்கிறது. நம்ம பேரண்ட்ஸ் இந்த நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். இந்த பால பக்த மண்டியில நடைபெறக்கூடிய பரதநாட்டியம், மிருதங்கம் எந்த வகுப்புக்குமே நம்ம ஃபீஸ்ன்னு எதுவும் வாங்குறது இல்லை. இது ஒரு இன்ஸ்டியூட் மாதிரியும் செயல்படுவதில்லை. இது பக்தர்களை வளர்க்கறதுக்காக மட்டுமே. முடிஞ்சா நீங்க டீச்சருக்கு சம்பாவனையா ஒரு 101 ரூபாய் கொடுங்க, ஏன்னா குருதட்சணை கொடுக்காம படிக்க கூடாதுன்றதுக்காக கொடுங்க அப்படின்னு சொல்றோம். அதுவும் கம்பல் பண்றது இல்லை. இந்த வகுப்பெல்லாம் எப்படி இயங்குதுன்னா, இது புதுசா வந்திருக்கவங்களுக்காக சொல்றோம்.
மக்கள் எல்லாம் சேர்ந்து நடத்தணும், பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து நடத்தணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். அதனால மாசம் 500 ரூபாய் யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நமது ஆலயத்தின் சார்பாக நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை கணபதி ஹோமம் அவங்க வீட்டுக்கு செஞ்சு கொடுப்போம். அந்த நிதியை வச்சுதான் நம்ம வந்து டீச்சருக்கு குறைஞ்சபட்ச சம்பாவனை கொடுக்குறோம். நம்ம இதுல வந்து 5லிருந்து 13 வயது உள்ள பெண் குழந்தைகளுக்கு பரதநாட்டிய வகுப்பு நடக்கிறது. அதே போல அதே ஏஜ் குரூப் ஆண் பெண் குழந்தைகளுக்கு கோபுக்குட்டி கிளாஸ் சண்டே அன்னைக்கு குழந்தைகளுக்கான பண்பாட்டு வகுப்பு நடக்கிறது. தாய்மார்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு வீட்டுல எளிமையா பாடக்கூடிய தமிழ் பக்தி பாடல்கள் வகுப்பு, இசைக்கல்லூரியிலிருந்து டீச்சர் வந்து நேரடி வகுப்பு வாரம் ஒரு நாள் 1 மணி நேரம் இங்க ஒரு வருஷமா நடந்துட்டு இருக்குது. அதுல ஒரு முக்கியமான விஷயம், நம்ம கோவில்ல கத்துண்ட தாய்மார்கள் இந்த வருஷம் கிருத்திகை அன்னைக்கு திருப்போரூர் முருகன் கோவில்ல போய் பாடிட்டு வந்தாங்க. இதுக்கு நல்லா கரகோஷம் எழுப்பலாம். ஏன்னா எல்லாருமே மூன்றாவது தலைமுறையை பார்த்தவங்க அதுல நிறைய பேர் அவங்க முயற்சி பண்ணி கத்துண்டு போய் பாடியிருக்கிறாங்க. அதே போல வீணை வகுப்பு நம்ம கோவில்ல தொடர்ந்து நடக்கிறது. அது மட்டும் இல்லாம ஆன்லைன்ல பாட்டு கிளாஸ் நடக்கிறது, வீட்டுல இருந்தே கத்துக்கிறதுக்கு. நமக்கு வந்து மலேசியா, துபாய், இலங்கை இது போன்ற அயல் நாடுகள்ல இருக்கக்கூடிய தமிழர்கள் நம்மளுடைய பக்தி இசை பாடல்கள் கத்துக்கிறாங்க, நம்ம கோவில் சார்பா கத்துக்கிறாங்க. அதுக்கும் நம்ம எந்த பணமும் வாங்குறது இல்லை. நம்மளுடைய நோக்கம் பக்தி பரப்புறது மட்டும்தான். அது மட்டும் இல்லாம வருஷ அபிஷேகம், ஒவ்வொரு வருஷமும் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல நம்ம வந்து வருஷாபிஷேகம் அந்த நாள் ஒரு பெரிய ஹோமம் நடத்தி எல்லா சுவாமிக்கும் அபிஷேகம் செய்வோம். அன்னையிலிருந்து 48 நாள் நம்ம ஆலயத்துல தொடர்ந்து மாலை நேரங்கள்ல ஆன்மீக நிகழ்வுகள் நடக்கும். கடந்த 2 ஆண்டுகளா நடந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பிட்ட விஷயமா ஒரு முக்கியமான ஹோமங்கள் நடத்துவோம். திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடக்கிறதுக்கு சுயம்பரா பார்வதி ஹோமம் நடத்துவோம். சந்தான பிராப்திக்கு சந்தான பிராப்தி ஹோமம் நடத்துவோம். ஆயுள் ஆரோக்கிய அபிவிருத்திக்கு அதுக்குண்டான ஹோமம் நடத்துவோம். அதே போல சத்ரு சம்ஹார திரிசதி ஹோமம், அந்த ஹோமம் நடத்துவோம். இது மாதிரி 8 விதமான ஹோமங்கள் ஒவ்வொரு நாள் நடக்கும். அது இல்லாம சொற்பொழிவுகள், பரதநாட்டியம், பக்தி இசை, குங்குமார்ச்சனை பூஜை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வு நடக்கும். நமது ஆலயம் இருக்கிறது நிறைய பேருக்கு வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. உள்ளூர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களுடைய ஒற்றுமையினாலும் ஆலய நிர்வாகத்தினுடைய முயற்சியினாலே இந்த விஷயங்கள் நடக்கிறதுனா அதுக்கு முக்கியமான காரணம் அம்மனுடைய திருவருள். அதனால இந்த நல்ல ஒரு அமைப்பை நம்ம அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு நம்ம கொண்டு செல்வது ரொம்ப முக்கியம். அதனால பக்த மண்டலிக்கு எல்லாரும் வரணும்னு கேட்டுக்கிறேன். அதே போல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முரளிதர சுவாமிகள் ஆசிரமத்துக்கு போகலான்னு ஒரு ஏற்பாடு இருக்குது. யார் யாரெல்லாம் வந்து காலையில நம்ம இங்கிருந்து கிளம்பி போவோம், சுவாமிகள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்க வந்து பிரசாதம் இருக்கும், சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். முடிந்தால் இங்க வந்து ஒரு விநாயகர் இது இருக்கு, ஒரு எக்ஸிபிஷன் இருக்கு, அதுக்கு நம்ம போகலான்னு ஒரு ஏற்பாடு இருக்கு. ஸோ அதனால யாரெல்லாம் இதுக்கு வரணும் பிரியப்படுறீங்களோ அதுல மேலே என் வாட்ஸ்அப் நம்பருக்கு, அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. எத்தனை பேர் வரீங்கன்றதை பொறுத்து நம்ம பஸ்ல போலாமா இல்ல ஆட்டோல போலாமா என்னன்றதை நம்ம முடிவு செஞ்சுப்போம். அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், 25 ஆண்டுகள் திருமணம் முடிந்த தம்பதிகள் இருக்காங்க இல்லையா, இந்த வருஷம் யாருக்கு 25வது வருஷம் முடிகிறதோ அவங்களுக்கு நமது ஆலயத்துல ஒரு சிறப்பு ஹோமம் பண்ணணும் அப்படின்றது ஒரு புது முயற்சி எடுத்திருக்கோம். எதுக்கான, இன்னைக்கு குடும்ப ஒற்றுமை இருந்தாதான் தேச ஒற்றுமை. குடும்பத்துல அண்ணன் தம்பி அப்பா அம்மா சொல்றத குழந்தைங்க கேட்கணும். அப்பதான் பேர பசங்க அப்பாவை மதிக்கும். இன்னைக்கு தனி குடித்தனம் போறது தவறு இல்லை, ஆனா தனித்து இருக்க கூடாது. தனித்துவமா இருக்கிறது தப்பு இல்லை, தனித்தனியா இருக்கக்கூடாது. அதனால குடும்ப ஒற்றுமை ரொம்ப முக்கியம். அதனால 25 ஆண்டுகள் திருமணம் ஆகி முடிஞ்சவங்க இந்த வருஷம் யாருக்கெல்லாம் கம்ப்ளீட் ஆகுதோ அவங்களுக்கு ஒரு ஹோமம் நடத்தலாம்னு இருக்கோம். ஆனா அதுல ஒரு என்னன்னா குடும்பத்தோட வந்து அந்த ஹோமத்துல கலந்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த பத்தி தகவல்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப்ல அடுத்தது போடுவோம். இன்னும் ஒரே நிமிஷத்துல முடிச்சிடுறேன். நடக்க போறது அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம கோவில்ல வீணை கத்துக்கிட்ட நம்ம அடியார்கள் வந்து வீணை வாசிக்க போறாங்க. இன்னொரு ஒரு விஷயம், நம்ம கோவில்ல வந்து இசைக்கல்லூரி வந்து பரதநாட்டியம், பக்தி இசை இதெல்லாம் பாடுறதுக்காக வராங்க. அவங்கெல்லாம் கலைஞர்கள். அந்த மாதிரி வரச்சே நம்ம குழந்தைகளை முன்வரிசையில் உட்கார வச்சு காட்டணும். நம்ம மியூசிக் அகாடமி, நாரதகான சபா இங்கெல்லாம் இங்கிருந்து போகணும்னாலே 1 மணி நேரம் ஆகும். ஆனா நம்ம கோவில்ல பக்தர்களுக்கு பக்தி சேர்க்கும் விதமா அவங்க 1 மணி நேரம் பயணப்பட்டு வராங்க. அப்புறம் திரும்பவும் 1 மணி நேரம் போறாங்க. இங்க பண்ண போறது என்னமோ 1 மணி நேரம் தான். அவங்க காலேஜ் போறதுக்கு பிரயத்தனம். பரதநாட்டியம் ஆடுறவங்க எல்லாம் மேக்கப் போட்டு கிட்டத்தட்ட 3-4 மணி நேரத்துக்கு அப்புறம் இங்க வந்து ஆடுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறச்சு நம்ம குழந்தைகளுக்கு இதுதான் நல்ல வாய்ப்பு. அடுத்து நவராத்திரி வரும்பொழுது அவசியம் வந்து உங்க குழந்தைகளை இந்த மாதிரி நிகழ்வு என்ன நடக்க போது முன்கூட்டியே போட்டுடுவோம். அந்த நாள்ல பரதநாட்டியம் கத்துக்கக்கூடிய குழந்தைகள் அவசியம் வாங்க. கராத்தே கிளாஸ், செஸ் கிளாஸ் அதெல்லாம் நம்ம வருஷம் முழுக்க இருக்கு. ஆனா நவராத்திரின்றது இந்த முக்கியமான நாள், அந்த நாள் அவசியம் வரணும்னு கேட்டுக்கிறேன். அதே போல இன்னைக்கு பூஜை நடத்தியது வந்து இந்து சமய மன்றம் அப்படின்ற அமைப்பு. ஆத்திரேய சுந்தராமண்ணா அண்ணா தூங்கிட்டாருன்னு நினைக்கிறேன், ரொம்ப நாள் பேசுனதுல. அண்ணா வந்து ரொம்ப காலமா தெரியும் எனக்கு, ஒரு 10-15 வருஷமா தெரியும். நம்ம சுதேசி பத்திரிகையில நான் ஒர்க் பண்ணதுலேருந்து தெரியும். அண்ணா வந்து இந்து சமய மன்றம் அமைப்பின் சார்பாக சிறிய கிராம கோயில்கள்ல திருவிளக்கு பூஜை, கூட்டு வழிபாடு, இருளர் பகுதி அந்த பக்கம் இருக்கு, அங்க தீபாவளி நேரத்துக்குலாம் அவங்களுக்கு போய் துணி எடுத்து கொடுத்து ரொம்ப சிறப்பான முறையில செய்யறாங்க. அனுஷம் அப்ப அன்னதானம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்றாங்க. நம்ம கோவில்ல வந்து திருவிளக்கு பூஜை அப்படின்னாலே அவங்க தான் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த 2 வருஷமா அண்ணா வந்து எந்த அளவுக்கு ஒரு பக்தி சிரத்தையா இருக்காரோ அவங்க பசங்க அதே மாதிரி சிஏ, 2 பசங்களும் சிஏ படிக்கிறாங்க. ரொம்ப நல்ல பசங்க. எப்படிப்பட்ட பசங்கன்னா, இல்ல இல்ல சொல்லிடுறேன், எதுக்கு சொல்றேன்னா அப்பாவை பார்த்தா பசங்க இருப்பாங்க. அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு கோவில்களுக்கு வரும்போது நம்ம குழந்தைகளும் அதே மாதிரி வருவாங்க. அதனாலதான் சொல்ல வந்தேன். ஐயப்பனா வாலண்டியர் சர்வீஸ் பண்ணக்கூடிய சில பேர் இருக்கிறாங்க. அவங்கள நம்ம வந்து நினைவு கூறணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நிகழ்வு. ராஜகணபதி அண்ணா இவர் தான் வந்து என்னை கோயிலுக்கே கூட்டு வந்தார். நம்ம பத்திரிகையில இருக்கும்போது அப்பப்போ ஏதாவது ஹெல்ப்புக்காக போவோம். சீனிவாசன் அண்ணா வாங்க, அவர் நல்ல பேச்சாளர், நீங்க பார்க்கலாம். தினமலர்கள் எல்லாம் ஆன்மீக மலர்கள் எல்லாம் எழுதுவார். அவர் நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்காரு. வாங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
வேம்புலியம்மன் தேவி அனுகிரக பிரசாத பல பரிபூர்ண சித்திரஸ்து.
அடுத்தது வந்து நம்ம VHP Ganesh அண்ணா, விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினுடைய இந்த மாவட்ட தலைவர் இவர். அது மட்டும் இல்ல, கரசேவகர். நமக்கெல்லாம் பெருமையான விஷயம், ராம ஜென்ம பூமியெல்லாம் கரசேவகர்களால உருவாக்கப்பட்டது. நம்மளாம் அதை பெருமையா நினைக்கணும். அண்ணா வந்து 30 ஆண்டு காலமாக 40 வருஷமா நிறைய கோவில்களுக்கு தன்னால் முடிஞ்ச தேக கைங்கரியங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாரு. நம்ம ஆலயத்திலையும் செவ்வாய் வெள்ளி பூஜை அண்ணா தான் வந்து ஹோமம் பண்றாரு. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை குங்கும அர்ச்சனை அண்ணா தான். ரொம்ப சந்தோஷம் தான். நம்ம டெல்லி பாபா அண்ணா கொடுப்பார். ரொம்ப ஜெய்.
பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஸ்ரீராம்.